கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி. பிற்பகல் பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை பஞ்சமி. பூரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். தியாகியம் இருபது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு நாளிகைக்கு அமிர்த யோகம். இன்று சுபமுகூர்த்த தினம். இன்று சதுர்த்தி விரதம். இன்று மிலட்டூர் ஸ்ரீ விநாயக பெருமான் புறப்பாடு. இன்று மேல்நோக்க நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ஐல்ய நட்சத்திரம் அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் வரை, பின் மக நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு ஒரு நாளிகை ஐம்பத்தி ஐந்து வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் ஜெயம், ரிஷபம் மறதி, மிதுனம் சுகம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சகம் ஆதரவு, தனுசு பெருமை, மகரம் சுபம், கும்பம் செலவு, மீனம் போட்டி.